Hello friends, 2/12/2025 friends, 2ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 255. ஆனால் நம்ம போர்டு கொடுத்ததில் பொறுத்த வரைக்கும் எந்த நம்பரும் நம்மளுக்கு செட் ஆகலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல் போர்டு 9 2 இல்லாமல் ஆட்டமே இருக்காது அப்படின்னோம். நம்ம சொன்ன மாதிரி ஆல் போர்டு மட்டும் தான் வந்திருக்கு நம்மளுக்கு பாஸு. நண்பர்களே, நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கோங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இது only free guessing entertainment video, confirm number கண்டிப்பாக கிடையாது. இது ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். உங்கள் கணக்கில் நம்ம கணக்கில் மேட்ச் ஆனால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அப்படி இல்லையா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துக்கோங்க. இதுவே வந்து நம்ம நேற்று கொடுத்தது பார்த்தீங்கன்னா, நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏசிலாம் கொடுத்துருப்போம். ஏசியில் பார்த்தீங்கன்னா 25, ஏ போர்டில் 2, சி போர்டில் 5 நேற்றே நம்ம கொடுத்து முடிச்சிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது மறாநாள் விளாண்டுட்டாங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம போர்டு ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளையோட கெஸ்ஸிங்கை நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா லாட்ரி DL 229 north Tamil lottery 3/12/2025. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை வந்து இப்போ தான் முதல் முறை நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் நம்ம மெயினாக சொல்கிறோம். நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எவ்வளோ கெஸ்ஸிங் எடுக்க முடியுமோ எடுத்து கொடுப்போம். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 2, பி போர்டு பார்த்தீங்கன்னா 8 0, சி போர்டு பார்த்தீங்கன்னா 3 8. இதுதான் எடுத்திருக்கோம் நண்பர்களே. இது ஒன்றும் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Only free guessing. உங்கள் கணக்கில் நம்ம கணக்கில் தோதானா மட்டும் எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் எடுத்துக்கோங்க. அதுதான் நம்ம சொல்லக்கூடியது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 4 8 வரணும். உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஏபிபிசிஏசி பார்த்தீங்கன்னா 48 84 02 08 80 20. இது ஏபிபிசிஏசி எல்லாத்தையும் கலந்து போடுற மாதிரி தான் வரும். அப்போ தான் வந்து உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஏபிபிசி கலப்படமாக போடுற மாதிரி தான் இருக்கும் நண்பர்களே. அதுக்காக தான் மெயினாக சொல்கிறோம். 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 488, 483, 408, 403. அதே ரெண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா 288, 283, 208, 203. நண்பர்களே, கண்டிப்பாக வந்து உங்கள் கணக்கில் உள்ளதை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டும் எடுங்க. இப்பயும் சொல்கிறேன், அதிகமாக ப்ளே பண்ணாதீங்க. கம்மி பண்ணி முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் காசு மிச்சம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணி பிசியாக கூட விளாண்டுக்கோங்க. அதிகமாக பணத்தை போட்டு இழக்காதீங்க. பணம் போச்சா நம்மளுக்கு கிடைக்காது. அதுக்காண்டி தான் நண்பர்களுக்கு சொல்கிறேன். நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து உங்களுக்கு கெஸ்ஸிங் பண்ணி எடுத்து கொடுத்துருவோம். உங்கள் கணக்கையும் நம்ம கணக்கையும் கொஞ்சம் மேட்ச் பண்ணுங்கள். மேட்ச் பண்ணி விளாடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 657 சிங்கிளாக எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் வந்து பாக்ஸாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படியே இல்லை டேரெக்டாக எடுத்து ப்ளே பண்ணுற மாதிரி இருந்தால் டேரெக்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எடுங்க நண்பர்களே. ஒன்லி ஃப்ரீ கெஸ்ஸிங் ஒரு என்டர்டைமிங்காக எடுத்துக்கோங்க. நாளைய பொழுது ஒரு வெற்றியோட மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.